Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம Ranganathan Streetல இருக்கிற Saravana Stores வந்திருக்கோம். இது Saravana Store Celebrities பாத்திரக்கடை. இங்கே நம்ம ஆல்ரெடி 100 ருபீஸ் ஆஃபர்ஸ் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இங்கேயே புதுசாக 200 ருபீஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு சின்ன கண்ணாடி மாதிரி ஒரு டேபிள் செட் பண்ணிவிட்டு அது உள்ளே தான் வச்சுருக்காங்க. ஸோ இது மேலே இருக்கிற இந்த ஐட்டம் மட்டும்தான் இந்த 200 ருபீஸ். பக்கத்தில் கிலோ 300 ரூபாய்க்கு ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ஐட்டமே கல்யாண சீர்வரிசைக்கு சூப்பராக இருக்கும். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக நம்ம பார்த்த 100 ருபீஸ் ஐட்டத்தை விட கொஞ்சம் பெரிய ஐட்டம் நிறைய இருக்குது. இது பாருங்கள், இந்த கடாய் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய சைஸ் கடாய், குவாலிட்டி கூட ரொம்ப சூப்பராக இருந்தது. 200 ருபீஸ்க்கு நான் சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நிறைய பால் கிண்ணம் இருக்குது. இந்த பால் கிண்ணம் ஹேண்ட்லெல்லாம் பாருங்கள், ஸ்பெஷலாக இருக்குது. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஜல்லடை இருக்கிற மாதிரி அந்த பேஷன் இருக்குது. நம்ம அரிசியெல்லாம் வடிகட்டுறதுக்கு மூடி போட்ட மாதிரியான சர்விங் பவுல்ஸ், இந்த குழம்பெல்லாம் செய்யலாம் அந்த மாதிரி கிண்ணம் இருக்குது. இதில் வந்து இந்த குவாலிட்டியெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஷேப்ஸ் கூட சூப்பராக இருக்குது பாருங்கள். நார்மலாக ஒரு கிண்ணம் இருக்கும், அதோட மூடி கூட செட் பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரியான கிண்ணம். அந்த காப்பர் பாட்டத்தில் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது, ஆனால் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. கிண்ணங்கள் தனியாக இருக்கும் நார்மலாக. இப்போ நம்ம அதுக்கு மூடி தனியாக தேடாமல் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா பெரிய பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது. இந்த கிச்சனெல்லாம் கண்டெய்னருமாக யூஸ் பண்ணுறதுக்கு பருப்பெல்லாம் போட்டு வைக்கலாம் அந்த மாதிரி. இதில் நிறைய மூடி போட்ட ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அதோட சப்பாத்தி டப்பாலாம் இருக்குது. நல்லா குவாலிட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே. இந்த கீழேயும் இந்த மேல் அடுக்கில் மட்டும்தான் இது வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற ஐட்டம் மட்டும்தான் அது 200 ருபீஸ்க்கு. இந்த பாக்ஸ் கூட மேலே மூடியெல்லாம் டிசைனாக வந்திருக்கு. இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் நம்ம சப்பாத்தியெல்லாம் செஞ்சு வச்சுட்டு மூடி வைக்கலாம். இல்லைன்னா நம்ம சாதம் கூட இதில் வடித்த பிறகு இதில் போட்டு வைக்கலாம். டைனிங் டேபிளெல்லாம் இந்த மாதிரி ஐட்டமில் நம்ம சாப்பிட்ற பொருட்களெல்லாம் போட்டு மூடி வச்சா பரிமாறத்துக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது டிரான்ஸ்பரண்ட் மூடி இருக்கிற மாதிரியான லஞ்ச் பாக்ஸ். ஸ்டீலில் நிறையா சாதம் வடிக்கிற கிண்ணம் கூட இருக்குது. ஒரு கிலோ வரையும் சாதம் வடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் கிச்சன் கண்டெய்னர்ஸ்லாம் நிறைய இருக்குது. இந்த ரெண்டு அடுக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ண சூப்பராக இருக்கும். இந்த பால் கிண்ணத்தோட ஒரு கரண்டியும் சேர்த்து செட் பண்ணியிருக்காங்க அந்த ரேட்டுக்கு. இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷேப்ஸ் எல்லாம் குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஒரு டேபிளில் இருக்கிற ஐட்டம் மட்டும்தான் 200 ருபீஸ்.
நம்ம உள்ளே என்டர் ஆன உடனே எதிர்க்கவே இருக்கும், ஸ்டெப்ஸு பக்கத்துலேயே வரும். இந்த சப்பாத்தி டப்பாலாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இது கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இதுக்கு மேலே பாருங்கள், என்கிரேவ் பண்ணியிருக்காங்க, டிசைனாக இருக்குது. நம்ம சேனலில் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸஸ் எப்படி தயாரிக்கிறாங்க, அதுக்கு மேலே என்கிரேவ் எப்படி பண்ணுறாங்கன்னு கூட வீடியோ இருக்குது. இதெல்லாம் எப்படி தயாரிக்கிறாங்க நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் பாருங்கள், மேக்கிங் வீடியோக்களில் இருக்குது. இது நல்லா வாட்டர் ஜெக்கு சூப்பராக இருக்குது. உண்மையிலே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. நார்மலாக நம்ம பிளாஸ்டிக்லலாம் வச்சுருப்போம், இது மாதிரி ஸ்டீல்லையே இப்போ வந்திருக்கு. மூடி போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. டைனிங் டேபிளில் நம்ம சாப்பிடும் பொழுது தண்ணீரெல்லாம் பரமாற ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. இந்த 200 ருபீஸ் ஐட்டம் எல்லாமே நல்லா ஷைனிங்காக இருந்தது. புத்தம் புதுசாக சூப்பராக இருந்தது குவாலிட்டி எல்லாமே. ஹாட் கேஸ் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நார்மலாக நம்ம இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் எதுக்காக கிஃப்ட் பண்ண நினைப்போம். ஸோ 200 ருபீஸ்க்கு கிஃப்ட் பண்ண நினைக்கும்பொழுது இந்த மாதிரி ஏதாவது நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ கல்யாண சீர்வரிசைக்கெல்லாம் நம்ம நிறைய பொருட்களெல்லாம் வைப்போம். குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு, பெண் குழந்தைக்கு கொடுக்கறதுக்கு கல்யாண சீர்வரிசையில் நிறைய ஐட்டம் வைப்போம். ஸோ இங்கே வந்து நமக்கு எல்லாமே நமக்கு இருக்குது. இதெல்லாமே கூட கல்யாண சீர்வரிசை வைக்கிற மாதிரி தான் இந்த ஐட்டம்லாம் நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருந்தது, பளிச்சுன்னு. ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு 10-20 ஐட்டம் நம்ம செலக்ட் பண்ண முடியும் அந்த மாதிரி. ஏன்னா இதெல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாட்டர் பாட்டிலோட ஒரு பாக்ஸும் சேர்த்து தான் வந்தது இதில் 200க்கு. இந்த ஹாட்கேஸ் இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதெல்லாம் சின்ன ஃபேமிலிக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ கல்யாணமான புதுசில் இவங்க சின்ன ஃபேமிலியாக இருக்கும்பொழுது, அவங்க 2 பேர் இருக்கும்போது இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக கூட இருந்தது. சூடாக நம்ம இட்லி இல்லைன்னா சாதம், சப்பாத்தி அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வைக்க ரொம்ப கரெக்டாக இருக்கும் இந்த சைஸு. நல்லா மேலே டிசைன் எல்லாம் போட்டு அழகாக இருந்தது பாருங்கள். இந்த கிண்ணங்கள் எல்லாமே, இந்த கண்டெய்னர் பாக்ஸஸ் கூட நல்லா வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. நமக்கு ஒரே மாதிரி பாக்ஸஸ் வேணும்னா கூட இங்கே கிடைக்கும். நிறைய ஸ்டாக் இருந்தது. ஸ்டீலில் பெரிய பேஷன் இருந்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸ்டீல் கடாயெல்லாம் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள். இது வந்து அரிசியெல்லாம் வடிகட்டுற மாதிரி. சில பேருக்கு சாதம் வடிக்க தெரியாது, இதில் கிண்ணத்துலேயே போட்டு வடிச்சிடலாம் அப்படியே. பாருங்கள், இது 2 பேருக்கு சமையல் பண்ண சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப அழகான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஐட்டம் தேவைப்பட்டால் நீங்கள் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேரேஜஸில் கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சா கூட நீங்கள் இங்கே வந்து ஐட்டம் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா செலக்டிவான ஐட்டம்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் நமக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. ஹாட் கேஸ்லாம் வாங்கினா அதுக்கு பாக்ஸ் கூட வரும்னு நினைக்கிறேன். அப்படியே கிஃப்ட் ரேக் பண்ணி நம்ம கிஃப்ட் பண்ணிடலாம். இந்த டேபிள் பக்கத்தில் சில ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கிலோ கணக்கில் கொடுக்குறாங்க. ஒரு கிலோ வந்து 300 ருபீஸ் அந்த மாதிரி. ஸோ நமக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு மொத்தமாக வெயிட் போட்டு அது ஒரு கிலோ வரும்பொழுது நமக்கு 300 ருபீஸ் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஐட்டம் நார்மலாக நம்ம ஒரு பீஸ் ரேட்டு தான் நமக்கு இருக்கும். கிலோ கணக்கிலலாம் எங்கேயுமே நான் பார்க்கல. ஸோ இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நார்மலாக ஹோல்சேல் ஷாப்பில் தான் கிலோ கணக்கில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே நிறைய கிண்ணம், சின்ன சின்ன கிண்ணம் இருக்குது, பால் கிண்ணம், டம்ளர்ஸு, குட்டி குட்டி பிளேட்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது டிசைனாக. ஆனால் இது வந்து குறைந்தபட்சம் 10 கிலோ வரைக்கும் வாங்கணும்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம 10 கிலோவுக்கு ஐட்டம்ஸ் எடுக்கணும். ஸோ 3000 ரூபாய்க்கு நமக்கு வாங்கும்பொழுது கிலோ 300 ரூபாய் கணக்கில் நமக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து பேன் மட்டும் வச்சுருக்காங்க டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். இந்த தோசை தாவா ஒன்று இருந்தது, டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அது போட்டிருந்தாங்க பாருங்கள். இதில் எவ்வளோ வெரைட்டியான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. காப்பர் பாட்டம் ஐட்டம்ஸ் கூட இருக்குது, டம்ளர்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு கிலோ 300 ருபீஸ் தான் இருக்குது. இந்த 200 ஐட்டம்ஸ்க்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. இவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள். கரண்டி எல்லாம் இருக்குது, மூடி போட்ட மாதிரி கிண்ணங்கள், மூடி இல்லாத கிண்ணங்களும் இருக்குது, பால் கிண்ணம் இருக்குது. அதனால் நீங்கள் கல்யாண சீர்வரிசை பாத்திரங்களை வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா இங்கே வந்துடுங்க. கிலோ 300 ரூபா கணக்கில் ஒரு 10 கிலோ வாங்கும் பொழுது ஒரு குடுத்தனத்துக்கு தேவையான எல்லா விதமான ஸ்டீல் ஐட்டமுமே இங்கே வாங்கிடலாம். ஒரே இடத்துல வேலையும் முடிஞ்சிடும். எல்லா வெரைட்டிஸும் டிசைனும் கரெக்டாக சூப்பராக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே கூட குட்டி பிளேட்ஸு டிசைனாக சூப்பராக இருக்குது. இதுலேருந்து நமக்கு எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு ஐட்டம் எடுத்துகிட்டு மொத்தமாக வெயிட் போட்டு கொடுத்துடலாம். அந்த பேஷனெல்லாம் கூட ஃபேன்சியாக இருக்குது. இந்த குட்டி குட்டி பிளேட்ஸ் ரொம்ப நிறைய இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாமே ஃபினிஷிங்கெல்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்கும் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் இங்கே நிறைய ஸ்டீல் ஐட்டமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி மேலே பிளாஸ்டிக் பித்தளை ஐட்டம் ரொம்ப நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அந்த வீடியோக்களெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுட்டு இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இங்கே வெளியில் இந்த ஸ்டாண்ட் வச்சுருந்தாங்க, 4 ஐட்டம் இருந்தது. இதை ரேட்டு மட்டும் நான் கேட்டு இதில் நோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாமே இங்கே வந்து 4th ஃப்ளோரில் தான் கிடைக்கும். இந்த என்ட்ரன்ஸில் வச்சுருந்ததால் நான் இதை கவர் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி கூட நம்ம இந்த சரவணா ஸ்டோர்ஸில் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ஷெல்ஃப் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருந்தது. பார்க்கவே நல்லா ஷைனிங்காக ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ சமையல் அறையிலெல்லாம் இந்த மாதிரி ஐட்டம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டீலில் ஸ்பேஸ் சேவர்ஸ் வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டிக்கு வரணும். இந்த Saravana Store Celebrity பாத்திர கடையில் நிறைய பாத்திர வகைகள் இருக்குது. அடுத்து நம்ம பிளாஸ்டிக் மற்றும் பித்தளை பாத்திரங்கள் இன்னும் எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ்லாம் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோலாம் மிஸ் பண்ணால் பார்க்கணும்னா நீங்கள் இப்போ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.